अन्ना को लेके सीए माना है मेल सब लोगों को मारे सीए माना है बच्चन का के कामे राम राम उन्हें क्या कहते हैं यार कर बच्चन माना ही सब रोज सूर्य सोने का बात कर लेंगे सर और निर्णय में जरूर बात उनका अन्ना तो सीए माना है मेल सब लोगों को मार सेलेक्ट कर ना सेलेक्ट कर ये पढ़ो खेला मारो बार भी लोग बार देखा है, क्यों चुप बार नहीं है? हनी किराये हिमले के निकल ले, तेरे सर कपड़ा है ना सी अमानत निशुल्क तुमने वो माना थोड़ा, सुना रहा है? नीतेश सर बार राज्यसभा

சீனிவாசன் அவர்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருந்தா என்ன பண்றது என்ன தமிழ்நாட்ட இந்த திராவிட மாடல் எவ்வளவு சீரழிச்சுங்க உதாரணம்

பட்ஜெட் சொல்ல இப்போ தமிழ்நாடு பட்ஜெட் நம்ம தங்கம் தென்னரசு பட்ஜெட் தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டம் இருக்கு முப்பத்தி முப்பத்தெட்டு மாவட்டத்துல பட்ஜெகத்துல இருபத்தேழு மாவட்டங்களோட பேர் சொல்லல எவ்வளவு பெரிய தமிழ் இன ஜோகி இந்த தமிழகத்திறைய முதலாமை இது மினான்ஸ் மினிஸ்டர் ஆஹ் சங்கம் தமிழ் இவன் தோகி சொல்லலாமா சொல்லலாம் ஏன்னா சாலைஜூ இருக்காரு தமிழ்நாடுங்கிற பேரு வரல ஜுராத் கூட தான் பேரு இல்லை இருபத்தி ஆறு தொகுதிகளில் இருபத்தி அஞ்சு கொடுத்த அவச மாநிலம் குஜராத் முப்பது வருஷமா பேர் ஆள் காற்று கூட புதன் வழங்க முடியல பிஜேபி அதே மாதிரி இருபத்தி ஒன்பதுக்கு கொடுத்த மத்திய பிரதேசம் மத்திய பட்ஜெட் பேச உத்தரப்பிரதேசம் பெரிய மாநிலங்களுக்கு ஆனா அதுக்கு திட்டம் இருக்கா இல்லையா நான் கேட்கிறேன் சிதம்பரம் நாலுல இருந்து பதினாலு வரை எப்பவுமே இடையில கொஞ்சம் நாளைக்கு ஹோம் மினிஸ்டரிக்கு போனதுனால ஒரு ரெண்டு பட்ஜெட் அவர் போனது அந்த பத்து வருஷம் மத்திய அரசாங்கம் போட்ட பட்ஜெட்ல ஆறு பட்ஜெட்ல தமிழ்நாடுங்கிற சொல்லல அப்ப இந்த ஸ்டாலின் பார்த்து வந்தாரா எவ்வளவு போலியான பேறு வழிகள் அரசியல் இல்லாத ஒரு நபர் தமிழகத்தினுடைய மாண்பு மிகு முதலமைச்சர் நண்பர்களே இப்போ விசாகப்பட்டினம் சென்னை தேசிய நெடுஞ்சாலை இந்த பட்ஜெட்ல இருக்கா இல்லையா இருக்கு ஸ்டாலின் தமிழ்நாடு பேர் வல்லோட தப்பு இல்லைங்க நல்ல மகிழ்ச்சி நீங்க சென்னையில் சொன்னதனால அவருக்கு புரியல அந்த பேச்சு எழுதுறவர் என்ன பண்ணியிருக்கணும் பிராக்கெட்ல தமிழகத்தின் தலைநகர் அப்படி எழுதி இருந்தா ஸ்டாலின் இந்த குற்றச்சாட்டு சொல்லியிருக்க மாட்டார் புரியுதா ஸ்பீச் ரைட்டரோட தவறு சென்னை சொல்லிட்டு விட்டார் இவருக்கு ஞாபகம் இல்லை சென்னை தமிழ்நாட்டில் அதனால திட்டமல்ல சரி பெங்களூரிலிருந்து ஆந்திரா வழியாக சென்னைக்கு சாலை சொல்லிருக்கா சொல்லாரு நினைவுல சென்னை தமிழ்நாட்டு தமிழ்நாட்டுக்கு தலைநகர் கிருஷ்ணகிரி சேலம் எட்டு வழி சாலை தமிழ்நாட்டுக்குள்ளோ நீங்க மறுநாளே நம்ம ரயில்வே அமைச்சர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்க அஸ்மின் வைஷ்ணு தமிழ்நாட்டுக்கு ஆண்டு ரயில்வே திட்டங்கள் மாத்திரம் ஆறாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு கோடி ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு சிதம்பரத்தோட கடைசி பட்ஜெட் இல்லையா இனிமேல் போட போற அதனால அது சிதம்பரத்தோட கடைசி பட்ஜெட் அதுல தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு கோடி ஒதுக்கியிருந்தீங்க எண்ணூத்தி எழுபத்தி எட்டு கோடி திராவிட முன்னேற்ற கழகம் அதன் ஆதரவுல தானே இருந்தது உங்க ஆட்சி அப்ப ஏன் இந்த பேச்சு ஏன் ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கருணாநிதி டெல்லியில் எவ்வளவு நாள் இருந்தா தமிழ்நாட்டுக்கு திட்டங்கள் கொண்டு வரதுக்காக இல்ல மகளுக்கு இன்ன இலாக்கா பேரனுக்கு இன்ன இலாக்கா தயாரிந்து இலாக்கா பேரம் பேசி நீங்க பேரம் பேசின அன்னைக்கு என்ன தெரியுமா நிலைமை இலங்கையிலே முள்ளி வாழ்க்காலிலே முள்ளு வேலைக்குள்ளாக மூன்று லட்சம் தமிழர்கள் கொல்லப்பட்ட சமயம் தமிழ் இன துரோகி திமுகவே தமிழ் இன விரோதியே அங்கு இலங்கையிலே இனப்படுகொலையிலே ராஜபக்ச அரசுபட்டுக் கொண்ட நீங்க அதுக்காக பேசினீங்களா காலையில பிரேக் இருந்து மத்தியான லஞ்ச் வர உண்ணாவிரதம் இருந்த மிகப்பெரிய தியாகி கருணாநிதி உங்களுக்கு நான் உறுதி தர்றேன் நான் வந்து எனக்கு இப்ப அறுபத்தி ஏழு வயசு முடிஞ்சு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வரைக்கும் எங்க அம்மா எப்பவெல்லாம் எனக்கு உணவு கொடுத்தாங்க பால் கொடுத்தாங்க தெரியாது ஆனா எனக்கு நினைவு தெரிஞ்சதுல நான் ஒரு நாள் கூட காலையில பிரேக் பாஸ்டுக்கும் மத்தியான லஞ்சு இடையில சாப்பிட்டதே இல்லைங்க உண்ணாவது கருணாநிதி மாதிரி அதுவும் உண்ணாவிரதம் எப்படி இருந்தீது கால் மாட்டில ஒண்ணு

கண்ணனும் செல்வனும் போர் அவர் சொல்லிட்டார் அதனால ஆனா முள்ளிவாய்க்கால்